வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. எவ்வகையிலும் பொருந்தும் திட்டம். உத்தம பொது எண்ணை கொண்டு எந்த ஒரு தொகையாலும் வகுக்கப் பெருக்கி பார்த்து சுத்தமான சரிவிடையை காண்பதைப் போல் சுகதுக்கச் சுழலான வாழ்வை ஆய்ந்து இத்தகைய பொது வாழ்க்கை திட்டம் கண்டேன். இதை வைத்து மனித வர்க்கம் என்றும் எங்கும் எத்தகைய இன்னலையும் குறைத்து போக்கி இன்பமுடன் வாழ்ந்திடலாம் ஆராய்வீரே. விளக்கம்: சில கணக்குகளில் எந்த எண்ணாலும் வகுக்கக்கூடிய ஒரு உத்தம பொது எண்ணை கண்டுபிடித்து கணக்கு போட்டு சரியான விடையை கண்டுபிடித்துக் கொள்ளும் வழியைப் போல் உடல் தேவைகள், உணர்ச்சிகள், ஆராய்ச்சி, இயற்கை வளம், அறிவின் ஆற்றல், ஆண் பெண் சிறுவர் பெரியோர் எல்லோருக்கும் எல்லா வகைகளுக்கும் ஏற்றபடி ஒரு பொதுவான வாழ்க்கை முறையை கண்டுபிடித்து விளக்கி காட்டியிருக்கிறேன். இதை அடிப்படையாக கொண்டு அறிவாற்றலையும் உடல் பலத்தையும் பயன்படுத்தி மனித வர்க்கம் என்றும் எப்போதும் இயற்கையில் ஏற்படும் துன்பங்களை குறைத்து கொண்டு போக்கிக் கொண்டு இன்பங்களின் தன்மை அறிந்து அளவோடு அனுபவித்து ஒற்றுமையாய் அன்பாய் சமாதானமாய் வாழ்வார்கள். வாழ்க வளமுடன்.